விருச்சக ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தோட சனி பயிற்சி எப்படி இருக்க போகுது?
விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு பெரிய ஒரு துன்பங்களையோ அல்லது பெரிய ஒரு இன்பங்களையோ அல்லது பெரிய வகையான மாறுதல்களை கொடுக்க மாட்டார். ஆனால் உங்களுடைய பிள்ளைகள் வகை இருக்கும் இல்லையா, கடுமையான தவம் இருந்து வரம் இருந்து கிடைச்ச அந்த பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத தொல்லைகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது உண்மையான விதி. அதாவது
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி. நம்மளோட ராஜயோகம் டிவியில உங்களுக்கு சனி பயிற்சி பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல உங்க மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும். சனி பயிற்சியில எந்த தெய்வத்தை வழிபடணும், யார் யாரெல்லாம் சேஃபா இருக்கணும், எந்த ராசிகள் வாகனத்துல கவனமா இருக்கணும், இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ள இருக்குல்ல. உங்க சார்பா அந்த கேள்விகளெல்லாம் நான் ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள்கிட்ட கேட்க போறேன். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விருச்சக ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தோட சனி பயிற்சி எப்படி இருக்க போகுது?
அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம்தான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாவது இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு பெரிய ஒரு துன்பங்களையோ அல்லது பெரிய ஒரு இன்பங்களையோ அல்லது பெரிய வகையான மாறுதல்களை கொடுக்க மாட்டார். ஆனால் உங்களுடைய பிள்ளைகள் வகை இருக்கும் இல்லையா, கடுமையான தவம் இருந்து வரம் இருந்து கிடைச்ச அந்த பிள்ளைகள் மூலமாக தேவையில்லாத தொல்லைகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது உண்மையான விதி. அதாவது தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்கு ஆட்படுறது, நம்பி ஆசை ஆசையாக வளர்த்த பிள்ளை ஓசையே இல்லாமல் உங்களை அவமானப்படுத்துறது, பெத்தவங்களை பற்றி மற்றவங்ககிட்ட வந்து தவறான பேச்சு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு ஒரு நல்லது நடக்கலை அப்படிங்கிறத விட தன்னுடைய மகன் மகளுக்கு நல்லது நடக்கலை அப்படின்னா பெத்தவங்க வந்து அதிகமாக கவலைப்படுறோம் இல்லையா, அந்த மாதிரி கவலைப்படக்கூடிய ஒரு சூழல்களை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பில் அஞ்சாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய காலங்களில் இந்த பூர்வீக சொத்து இருக்கும் இல்லையா, தேவையில்லாத அந்த பூர்வீக சொத்துல வந்து தேவையில்லாத வம்பு வழக்கு இருந்துகிட்டு இருக்கும். என்னங்க, அதாவது சொத்து அப்படிங்கிறது இந்த சொத்தெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிறைய துன்பங்கள், பிரச்சனைகள், வழக்கு, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட நடைப்பயணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி அதாவது பூர்வீக சொத்து பற்றி நீங்கள் நினைக்காம இருந்தால் கூட தேவையில்லாமல் நினைக்க வச்சு அதில் வந்து தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத கலகத்தை ஏற்படுத்தக்கூடிய தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய, தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்கும். மாணவர்களை பொறுத்தளவுக்கு படிப்பு அப்படிங்கிற விஷயத்தில் பிடிப்பு இல்லாமல் தேவையில்லாத மனக்கவலை, தேவையில்லாத மனச்சோர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கறது, எந்த பாடத்திட்டத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தில் கூட தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரி அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் இந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆனால் கூட இந்த சனி பகவான் குரு பகவானுடைய வீட்டில் வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து தனஸ்தானாதிபதியாக குடும்பாதிபதியாக இருக்கிறதுனால குடும்பத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வருமானங்களையும் அவ்வப்பொழுது கொடுப்பார் அப்படிங்கிறது, உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான வெகுமானங்களையும் அவ்வப்பொழுது கொடுப்பார் அப்படிங்கிறது சனி பகவானுடைய சரித்திர விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இருக்கிற சொத்து பத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை தேவையில்லாமல் விற்க வேண்டிய ஒரு சூழல்களையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது சனி பகவானுடைய விதியாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான அமைப்புகள் சனி பெயர்ச்சி இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய சுய ஜாதகத்தில், அதாவது கோச்சார ரீதியாக விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. ஆனால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இதே சனி பகவான் மூன்று அல்லது ஆறு அல்லது பதினொன்று ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளைத்தான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து இதே சனி பகவான் ஸ்தான பலம் பெற்று சுப கிரகங்களோடு சேர்ந்து அல்லது ஆட்சி உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தார் அப்படின்னா அது அச்சமில்லாத வாழ்க்கையை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான விதி. அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பொதுவாகவே நன்மையான விஷயங்களை வந்து ஈடு கொடுத்து, நன்மையான விஷயங்களை வந்து நம்பி, நன்மையான விஷயங்களை மட்டுமே அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பக்குவம் வந்தது அப்படின்னா உண்மையான ஒரு உயர்வுகளை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார், ஸோ இவங்களோட பலன்களை சொல்லிட்டீங்க. பரிகாரமும் தெய்வ வழிபாடும் என்னன்னு விருச்சிக ராசிக்கு சொன்னா நல்லா இருக்கும்.
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை, குன்றின் மேல் குடியிருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு. அந்த மாதிரி வழிபாடு வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை நாட்களில் நவகிரக சன்னதியில் வந்து சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே எள் விளக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் மட்டுமே அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. உங்களுடைய சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட நல்லெண்ணெயை வந்து அதிகமாக சேர்த்திக்கிறது, நல்லெண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அடுத்தவர்களுக்கு தானம் பண்ணுவது அல்லது தெய்வ சம்பந்தப்பட்ட சன்னதிகளுக்கு வந்து நல்லெண்ணெய் வாங்கி தருவது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வண்ணமயமான வாழ்க்கையை நிச்சயமாகவே சந்திக்க முடியும்.
ஓகே சார், ஸோ பிள்ளைகளால பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு நம்மளோட விருச்சிக ராசிக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர வராம இருக்க குலதெய்வ விருட்சம் எவ்வளவு உதவியா இருக்கும்?
பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு வீட்டில் குழப்பத்தை கொடுக்குது, பிள்ளைகள் மூலமாக தொல்லைகளை கொடுக்கிறது அப்படிங்கிறது விதி. அந்த விதியை மாற்ற முடியாது. ஆனால் அதே பிள்ளைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பெத்தவங்களை வந்து கைவிடாமல் காப்பாற்றக்கூடிய, அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை கேட்குறாங்களே இல்லையோ அவங்களுடைய கௌரவம் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெத்தவங்களை மதிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தன்மையை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது எல்லோருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை வந்து நல்ல குழந்தையாக இருந்துகிட்டு இருக்கணும், நம்ம குழந்தை வந்து நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் நல்ல குழந்தையாக நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய நிறைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்துக்கு வந்து உதவாத ஒரு சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து வளர்த்த பிள்ளைகள் தேவையில்லாமல் வாழ்க்கை என்ற விஷயத்தில் தோற்று போகக்கூடிய தன்மைகளும் இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் குலதெய்வ விருட்சம் வந்து வைங்களே, அதாவது பிள்ளைகள் வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து சொந்த பிள்ளைகளாக, குடும்பத்துக்கு வந்து பெருமையான பிள்ளைகளாக, இந்த குழந்தையெல்லாம் ஏன் தான் பிறந்ததோ அப்படின்னு கவலைப்படாமல் இந்த குழந்தை பிறந்ததுக்கு, இந்த பையன் பிறந்ததுக்கு நான் என்ன தவம் செஞ்சேன்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஏற்றமான வாழ்க்கையை ஏமாற்றம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்குண்டான சிறப்பு.
ஸோ எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது குலதெய்வ விருட்சம் வாங்கும்போது சரியாயிடும் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமா நம்மளோட ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் சொன்னதை கேட்டீங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி விருச்சிக ராசியோட பலன்கள், பரிகாரங்கள், அது மட்டும் இல்லாம தெய்வ வழிபாடும் தெளிவா சொன்னாரு. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ராஜயோகம் டிவியில தினம் தினம் பன்னிரெண்டு ராசிக்கான தின பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாம எந்தெந்த தெய்வத்தை நீங்க தினமும் வழிபடணும், உங்களோட அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்கள், இந்த மாதிரி பல தகவல்களை தினம் தினம் நம்ம வந்து ராஜயோகம் டிவியில அப்லோட் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை பத்தினா உடனுக்குடன் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்க ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் ராஜயோகம் டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.